அதிர்ஷ்டம் தரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய செடி எங்கே வைக்கலாம், அந்த செடியோடு சேர்ந்து எதை எதெல்லாம் வச்சா நமக்கு நல்லா இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். துளசி வந்து ஒரு தெய்வீகமோ லக்ஷ்மி கடாட்சமோ அதே அளவுக்கு உண்டான சக்தி படிங்க. சரி, இதை என்னைக்கு வைக்கலாம்? பௌர்ணமி அன்னைக்கு வைக்கலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வைக்கலாம். இதிலெல்லாம் நீங்கள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும், கடாட்சத்தை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நல்லா இருக்கும். அது மிக சிறந்த மூலிகை, மருத்துவ குணம் வாய்ந்தது இல்லாமல் நல்ல மூலிகை. நீங்கள் இதில் போட்டு பாருங்கள், நெட்டில் போட்டிங்கன்னா அதை பற்றினா நிறைய தகவல் வரும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிர்ஷ்டம் தரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய செடி எங்கே வைக்கலாம், அந்த செடியோடு சேர்ந்து எதை எதெல்லாம் வச்சா நமக்கு நல்லா இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். எல்லாரும் துளசி செடி வைக்கிறது தெரியும். தெய்வீகம் லக்ஷ்மி கடாட்சி வேணும்னா துளசி செடி வைக்கிறது வழக்கம். அந்த துளசி செடி வச்சுக்கலாம். அதை தாண்டி சில செடிகள்லாம் இருக்குது. அந்த செடியெல்லாம் எது எது வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதை நான் நிறைய வீடியோவில் சொல்லிக்க தான். நாய் உருவி செடின்னு ஒன்று இருக்குது, நெட்டில் போட்டு பாருங்கள். அந்த நாய் உருவி செடி வந்து தொட்டியில் வளர்க்கலாம். ஆனால் அது அதிகமாக யாருக்கும் தெரியாது. எப்படி வந்து உங்களுக்கு துளசி வந்து ஒரு தெய்வீகமோ லக்ஷ்மி கடாட்சமோ அதே அளவுக்கு உண்டான சக்தி படைத்தது தான் நாய் உருவி செடி. அதில் சென்னாய் உருவின்னு கூட ஒன்று இருக்குது. இந்த நாய் உருவி செடியை கொண்டாந்து நீங்கள் த ஒரு தொட்டியில் வச்சிங்க. வச்சுட்டு அந்த செடிக்கு கீழே அந்த மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணில் நமக்கு ஒரு ரூபா காயின், ஒரு மூணு காயின், மூணு வந்து குண்டு மஞ்சள், மூணு குண்டு மஞ்சள், இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து தேவதாருன்னு சொல்லிட்டு ஒரு பொருள் நாட்டு மருந்துகளில் கேளுங்க. தேவதாரு சும்மா ஒரு சக்க சக்கையாக தான் இருக்கும். அது விலையும் கம்மி, ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்குள்ளேயே வரும் அது. அதை வாங்கின்னு வந்து அந்த மண்ணுக்குள்ளே வைங்க. இதெல்லாம் போக ஏதாவது ஒரு காப்பர், இந்த காப்பர் கம்பின்னு சொல்லுவோம் இல்லையா, செப்பு கம்பி, செப்பு தகடு, இல்லை செப்பில் எந்த ஒன்றா இருந்தாலும் சரி, செப்பு எடுத்து அது உள்ளே வைங்க. ஏதாவது ஒரு செப்பு ஐட்டம் இருக்கணும், இவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு நட்டு மாதிரி போல்டு மாதிரி இருந்தாலும் சரி, தகடு மாதிரி இருந்தாலும் சரி, வாஷர் மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை செப்புலேயே எதனா ஒரு கட்டி மாதிரி இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று செப்பு பொருளாக இருக்கணும், அவ்வளோதான். அதாவது அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, செப்பு காசுன்னு ஒரு காசு இருக்கும். அந்த செப்பு காசை அது உள்ளே வைப்பாங்க. இப்போ நமக்கு செப்பு காசு இல்லைங்கிறதுனால நமக்கு செப்பில் எந்த எந்த ஒன்றா இருந்தாலும் சரி, காப்பர் காப்பர் கம்பியே கூட விற்கிது உங்களுக்கு. இந்த எலக்ட்ரிக்கல்ல போனீங்கன்னா இந்த எர்த்துக்கு அடிக்கிறதுக்கு அந்த இது கட்டுறதுலாம் காப்பர் கம்பி இருக்கும். அதை கூட நல்லா திக்காக நல்லா சுருட்டி கூட உள்ளே வச்சிடலாம். இதெல்லாம் வச்சு அந்த நாய் உருவி செடிக்கு வைக்கிற அன்னைக்கு கொஞ்சம் பால்லாம் ஊற்றி வைங்க. சரி, இதை என்னைக்கு வைக்கலாம்? பௌர்ணமி அன்னைக்கு வைக்கலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வைக்கலாம். பௌர்ணமி வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாள் நல்லாயிருக்கும். கூடுதலாக வேணும்னா இப்படி பண்ணலாம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், உங்கள் உங்கள் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னைக்கு வருதுன்னு, அன்னைக்கும் வைக்கலாம். இதிலெல்லாம் நீங்கள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும், கடாட்சத்தை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நல்லாயிருக்கும். சில வீட்டில் ரோஸ் வளர்ப்போம் இல்லையா, அந்த ரோஸ் வளர்க்குறதுல கூட நான் சொன்ன விஷயம் செய்யலாம். அது வந்து எப்படின்னா செடிக்கும் பெரிய மகத்துவம் கிடையாது, பூக்கு தான் மகத்துவம். செடிக்கு மகத்துவம் வந்து நான் சொன்ன பாருங்க, இதுக்கு வந்து செடிக்கே மகத்துவம். ரோஸ் வளர்த்தீங்கன்னா இதே மாதிரி நான் சொன்ன பொருளெல்லாம் கூட கீழே நீங்கள் அந்த தொட்டிக்குள்ளே வைங்க, அந்த பூவை பறித்து சாமிக்கு பயன்படுத்துங்க, நல்லது. இந்த நாய் உருவி செடி நிறைய சொல்லியிருக்கேன். அதை வேர் எடுத்து நம்ம வந்து பீரோவில் வைக்கலாம், மண்ணில் அலம்பிட்டு பீரோவில் வைக்கலாம், வீட்டு வாசலில் கட்டலாம்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏன்னா அது மிக சிறந்த மூலிகை, மருத்துவ குணம் வாய்ந்தது இல்லாமல் நல்ல மூலிகை. நீங்கள் இதில் போட்டு பாருங்கள், நெட்டில் போட்டிங்கன்னா அதை பற்றினா நிறைய தகவல் வரும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். சென்னை வாசிகளுக்கும் அது வந்து இந்த ரோடு ஓரத்தில், அந்த ஏரி குளம் அந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய வளரக்கூடியது தான். பாருங்கள், நான் சொன்னபடி செய்யுங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.